ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Mahi Samayal vlog channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை என்னோடய ஈவினிங் vlog தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செலெக்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். சனிக்கிழமை ஈவினிங் வந்து வாசலில் தீபம் ஏற்றிட்டு அப்படியே பூஜை ரூம்லேயும் தீபம் ஏற்றி வந்து சாமி கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ஹோம்ஒர்க் எழுதுறதுக்காக வந்திருந்தேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோட டைரி. எல்லாம் நல்லா இருக்குல்ல? இன்னைக்கு நான் எழுதியிருக்கா B+ எழுந்திருக்கு, இல்லை ஏ விழுந்திருக்கு. அதுக்கப்புறமா நம்ம இன்னைக்கு ஹோம்ஒர்க் எழுத போகிறோம். என்னென்ன ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க எங்கள் அம்மா பார்க்க போகிறாங்க. இப்போ பாருங்க.
இன்றைக்கி குட்டி பாப்பாவுக்கு வந்து 4 ஹோம்ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. குட்டி பாப்பாவோட ஹேண்ட் ரைட்டிங் எப்போவுமே சூப்பராக தான் இருக்கும். இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்குது அப்படிங்கிறனால ஏ கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருந்தா. குழந்தைங்களுக்கு எப்போயுமே ஹோம்ஒர்க் வந்து நான் தான் 2 பேருக்குமே வந்து சொல்லிக் கொடுப்பேன். பெரிய பாப்பா வந்து அந்த பக்கம் பேக் எடுத்துகிட்டு வர்றதுக்காக போயிருக்கா. 2 பேருக்கும் வந்து ஹோம்ஒர்க் எழுத வச்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வீட்டு வேலைகள் வந்து செய்கிறதுக்காக வந்துட்டேன். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த விஷயத்தை காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு இருந்தேன். இது வந்து புதுசாக வீட்டுக்கு வந்து ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து வாங்கியிருக்கோம். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஃபேமிலி ஃபோட்டோவும் நாங்கள் 2 பேரும் இருக்கிற மாதிரியும் இந்த மாதிரி ஃபோட்டோ வந்து ரொம்பவுமே சர்ப்ரைஸாக கொண்டு வந்து கொடுத்துட்ருக்காங்க. வெள்ளிக்கிழமை அன்றைக்கி தான் இது வந்து கொண்டு வந்திருந்தாங்க. சவத்தில் ஒட்டுற மாதிரியும் இதெல்லாம் கம் ஸ்டிக்கர்லாம் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் வந்து ஒட்டலை, டிவிக்கு மேலே இருக்கிற இந்த இடத்துலையே வந்து வச்சுட்டோம். ரொம்ப தூரமாக இருந்து பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. அந்த இடத்துல வந்து எந்த பொருளும் இல்லை, காலியாக தான் இருக்குது. அப்படிங்கிறதுனால இதே வந்து அந்த இடத்துலையே வந்து வச்சாச்சு. இது வந்து இன்ஸ்டாகிராம் பேஜிலேருந்து தான் வந்து ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த கடிகாரம் வந்து ஒரு ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தாங்க. அதே இடத்துல இருந்து தான் இந்த ஃபோட்டோ ஃப்ரேமும் வந்து ஆர்டர் போட்டு வந்து வாங்கியிருக்காங்க. இது வந்து எங்கள் கல்யாண நாளைக்கு வந்து கொடுத்த கிஃப்ட்டு, இந்த வால் கிளாக்கு. இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கீழே வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதினா கொத்தமல்லி வந்து வாங்கியிருந்தேன். அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக உட்காந்துட்டேன். புதினா வந்து 2 கட்டும் கொத்தமல்லி 2 கட்டும் வாங்கியிருந்தேன். புதினா கொத்தமல்லி க்ளீன் பண்ணி வைக்கும்போது அடியில் வந்து டிஷ்யூ போட்டு வச்சா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கு. நம்ம வைக்கும் போது அமுத்தி அமுத்தி வைக்காமல் நல்லா ஃப்ரீயாக லூஸாக வந்து வச்சுட்டா நல்லாயிருக்கும்.
கொத்தமல்லி வந்து 2 கட்டை ஒரே பாக்ஸில் வந்து போட்டு வச்சுட்டேன். இதுக்கும் அடியில் வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். இந்த பாக்ஸ் வந்து பெருசாக இருக்குது அப்படிங்கிறதுனால அப்படியே வந்து போட்டு வச்சுட்டேன். புதினா பாக்ஸு க்ளீன் பண்ணி போடுற பாக்ஸ் வந்து சின்னதாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு கட்டுக்கும் ஒவ்வொரு பாக்ஸ் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டேன். குழந்தைங்க வீட்டில் இருக்கும்போது எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா சின்சான் தான் ஓடிட்டே இருக்கும். அந்த கங்கம்மா அந்த சேனலில் என்ன பொம்மைலாம் போடுறாங்களோ அதை மட்டும்தான் பார்த்துட்டே இருப்பாங்க. வேறு சீரியல்லாம் எதுவுமே என்னெல்லாம் வந்து பார்க்க விட மாட்டாங்க. வேறு படமோ எதுவுமே பார்க்கவே விட மாட்டாங்க. அப்புறம் என் ஹஸ்பண்ட் வரும்போது பார்த்திங்கன்னா ரசமலாய் கேக் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரசமலாய் கேக் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி என்ன ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தாலும் இந்த மாதிரி செல்லமாக அப்பப்போ சண்டை போட்டுக்குவாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நானும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரசமலாய் எடுத்து டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் அவள் கேக்லேருந்து எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஸ்கட்டும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த பிஸ்கட்டும் வந்து நார்மல் பிஸ்கட் தான். இது வந்து அடிக்கடி வாங்கியிருக்கோம். என் ஹஸ்பண்ட் வீட்டில் இருந்தால் அவங்க பாருங்கள் எப்போயுமே கிரிக்கெட் தான். குழந்தைங்க வீட்டில் இருந்தால் எப்போயுமே சின்சான் தான். அதுவும் இன்றைக்கி ஃபைனல் வேறு, சொல்லவா வேணும், உட்காந்த இடத்த விட்டு எந்திரிக்கவே மாட்டாங்க. நானும் ரொம்ப நேரம் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க, கை கால் கழுவிட்டு வாங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். கிரிக்கெட் இன்றைக்கி ஃபைனல் அப்படிங்கிறதுனால வந்து அப்படியே வந்து உட்காந்துட்டாங்க. நான் புதினா கொத்தமல்லி க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே வந்து துணியெல்லாம் மடித்து வச்சுட்டேன். அன்னன்னைக்கு துணி அன்னன்னைக்கு மடித்து வைக்கும்போது கொஞ்சம் வேலை வந்து ஈஸியாக இருக்குது. இப்போ விளம்பரம் போடும்போது தான் எந்திரிச்சு போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வந்து உட்காந்துருக்காங்க. அன்றைக்கி நைட்டு வந்து டின்னர் வந்து நான் எதுவும் செய்யலை. ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. டின்னருக்கு வந்து சிக்கன் பிரியாணி தான் 3 பாக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆனாலும் 2 பாக்ஸ் மட்டும்தான் காலியாச்சு. ஏன்னா குழந்தைங்க வந்து அப்போ தான் கேக் சாப்பிட்டாங்க அப்படிங்கிறதுனால அவ்வளோ பிரியாணி வந்து சாப்பிடல. 2 பாக்ஸ் மட்டும் ஆளுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி சாப்பிட்டு ஒரு பாக்ஸ் அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சுட்டேன். சனிக்கிழமை அதுவும் பிரியாணி சாப்பிட்றீங்களேன்னு கேட்காதீங்க, நாங்கள் வந்து சாப்பிடுவோம். தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டு எல்லாம் எடுத்து வச்சாச்சு இல்லையா. நைட்டு 9:30 மணி ஆயிடுச்சுல, அந்த டைம்னால நைட் டைம்ங்கிறனால சாப்பிட்டோம். பகல் நேரத்தில் இருந்தால் நாங்கள் வந்து சாப்பிட மாட்டோம் நான்வெஜ்ஜெலாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து கிராஃப்ட் ஒர்க் இருந்தது. இப்போல்லாம் அதிகமாக வந்து கிராஃப்ட் வந்து எனக்கு கொடுத்துட்டே இருக்காங்க. இது அதிகமாக செய்ய வேண்டியதாக இருக்குது. இது வந்து செஞ்சு முடிக்கிறதுக்கே நைட் வந்து பார்த்திங்கன்னா 10:30 மணி மேலே ஆயிடுச்சு. இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நானும் கிரிக்கெட் பார்க்குறதுக்காக போய் உக்காந்துருந்தேன். குழந்தைங்களும் வந்து உட்காந்துட்டாங்க கிரிக்கெட் பார்க்குறதுக்கு. கிரிக்கெட்டில் வந்து இந்தியா வின் ஆயிடுச்சு. நாங்கள் போய் பார்க்கும்போது கிரிக்கெட்லாம் முடிஞ்சு இந்தியா வின் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் பார்க்குறதுக்காக நாங்கள் போயிருந்தோம். என் ஹஸ்பண்ட் அங்கே தான் உட்காந்து பார்த்துட்டே இருந்தாங்க. எங்களுக்கு வேறு வேலையெல்லாம் இருந்ததில்ல, அந்த கிராஃப்ட் ஒர்க் இந்த வேலையெல்லாம் அப்படியே பார்த்துட்டே இருந்தோம். இந்தியா வின் ஆனதாக சந்தோஷத்தோட அப்படியே வந்து நைட்டு வந்து தூங்க வந்து போயாச்சு. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.